நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பேசி வருகிறார்.
புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் மாண்புமிகு கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை பற்றி தேர்தல் அறிக்கை வெளியிடுகின்ற இந்த நல்ல இனிமையான சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களே, சிறப்பான இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் திரு இ மதுசூதனன் அவர்களே, சிறப்பான இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற துணை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே, துணை கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அருமை சகோதரர் திரு வைத்தியலிங்கம் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் தேர்தல் அறிக்கை தயாரிப்பதில் தலைவராக முன்னின்று இந்த அறிக்கையை திறம்பட வடிவமைத்து கொடுத்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு பொன்னையன் அண்ணன் அவர்களை, அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கின்ற அண்ணன் முன்னாள் அமைச்சர் கழக அமைப்பு செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் அவர்களை, அவரோடு பணியாற்றியிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அன்பிற்கினிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் டி ஜெயக்குமார் அவர்களை, அவரோடு தேர்தல் அறிக்கை தயாரிப்பதில் உறுதுணையாக நின்று பணியாற்றியிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் செம்மலை அண்ணன் அவர்களை,
நேரடியாக பார்க்கலாம்.
இவர்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், நாடாளுமன்ற முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் அன்பு சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர், தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதில் அனைத்து நிலைகளிலும் உறுதுணையாக நின்று பணியாற்றியிருக்கின்ற மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர், விழுப்புரம் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர் அன்பு சகோதரர் சி வி சண்முகம் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு மின்துறை அமைச்சர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமை சகோதரர் தங்கமணி அவர்களை, இந்த குழுவோடு இணைந்து அனைத்து நிலைகளிலும் தேர்தல் அறிக்கையை தயாரிப்பதில் உறுதுணையாக நின்று வடிவமைத்து கொடுத்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ரவி பெர்னாண்டஸ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கின்ற ஆற்றல் மிகுந்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளை தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு கழக பொறுப்பினை கடமையினோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற, கழகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்துணை நிலைகளில் இருக்கின்ற நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, சகோதர சகோதரிகளை, திரளாக இங்கு மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த நல் வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கான பொதுவான தேர்தல் அறிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்முடைய இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு வெளியிடப்பட்ட இருக்கிறது என்பதனை உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடந்து வந்த அந்த லட்சிய பாதை, அந்த லட்சிய பாதையில் தடமாறாமல் அவர்கள் எடுத்து வைத்த ஒரு ஒரு அடியிலும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, அதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும், மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்ன ஆத்மார்த்த அந்த உண்மைகளை, வரலாறுகளை இதற்கு முன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்திற்கு நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் செய்த தியாகங்கள், ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்கள், அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல பல திட்டங்களை, தொலைநோக்கு திட்டங்களை, மக்கள் நலத்திட்டங்களை, சமூக பாதுகாப்பு திட்டங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் எவ்வாறெல்லாம் தங்களுடைய பொற்கால ஆட்சியில் கடைபிடித்தார்கள். அந்த திட்டங்கள் ஒவ்வொரு மனிதருக்கும், சாமானிய மக்களுக்கும், வறுமை கோட்டின் கீழ் வாழ்கின்ற மக்களுக்கும் அவர்களுடைய இல்லங்களுக்கே சென்று அவருடைய திருக்கரங்களை கிடைக்க செய்கின்ற ஒரு நல்ல ஆட்சியை மாண்புமிகு அம்மா அவர்கள் இன்றைக்கு நம்மளுக்கு வழிகாட்டி சென்று கொண்டிருக்க சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் வழியில் நாம் நின்று இன்றைக்கு அந்த சத்தியத்தாயின் வழி நின்று நாம் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து நாற்பது இடங்களிலும் அனைத்து இந்திய தலைமையிலான மகா கூட்டணி, வெற்றி கூட்டணி போட்டியிடுகின்ற, மக்கள் விரும்புகின்ற கூட்டணியை போட்டியிடுகின்ற ஒரு நல்ல சூழல் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அந்த கூட்டணியின் சார்பாக நம்முடைய வேட்பாளர்கள், வெற்றி வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த சூழலில் தான் நம்முடைய தேர்தல் அறிக்கை இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வருகை வந்திருக்கின்ற அனைவரையும் வருக வருக என வரவேற்று, நல்ல அம்சங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது என்பதனையும், அந்த அம்சங்கள் தேர்தல் அறிக்கையாக நம்முடைய கொள்கை முழக்கங்களாக எதிர்காலத்தில் தொடர்ந்து நடக்கும் என்பதனை நான் நல்ல நேரத்தை தெரிவித்து வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய வழியில் செயல்படும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவர் அமைத்து தந்து கழக ஒருங்கிணைப்பாளரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமான அடியேனும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு எடப்பாடி அண்ணன் கே பழனிசாமி ஆகியோராலும் திறம்பட நடத்தப்படும் தமிழக அரசும் தமிழ் மொழி காத்து தமிழ் பண்பாட்டின்படி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்னும் நெறிப்படி ஒழுகி சமூக நீதி கொள்கைகளிலும் மத சார்பையிலும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு எல்லோருக்கும் நீதி, யாருக்கும் இல்லை அநீதி என்ற லட்சியத்தோடு வெற்றி நடைபெற்று வருகின்றன.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுக்கான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையின் சிறப்பு அம்சங்கள் பின்வருமாறு. தேர்தல் வாக்குறுதிகள். வறுமை ஒழிப்பு. அம்மா தேசிய வறுமை ஒழிப்பு திட்டம். மாதாந்திர நேரடி உதவித்தொகை. மாதாந்திர நேரடி உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கும் திட்டம். நாடு முழுவதும் வாழுகின்ற வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கும் தங்கள் அடிப்படை வசதிகளை நிறைவு செய்த தேவையான வருமானம் இன்றி அல்லலுறும் மக்களுக்கும் மாதந்தோறும் எவ்வித நிபந்தனையும் இன்றி ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்கும் அம்மா தேசிய வறுமை ஒழிப்பு திட்டம். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளோர், கைவிடப்பட்ட பெண்கள், வருமானமற்ற விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், நிலமற்ற விவசாய கூலி தொழிலாளர்கள், கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் வாழும் உடல் உடலுழைப்பு தொழிலாளர்கள், ஆதரவற்ற முதியோர் ஆகியோருக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு நேரடியாக அவர்தம் வங்கிக் கணக்கில் செலுத்தும் வறுமை ஒழிப்பு திட்டத்தை நாடு முழுவதும் செயல்படுத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அரசை வலியுறுத்தும். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் புதிய வேலைவாய்ப்புகளை இந்திய இளம்பெண்களும் இளைஞர்களும் பெறுகின்ற வண்ணம் அவர்களுக்கு காலத்திற்கேற்ற பயிற்சியையும் திறன் மேம்பாட்டையும் அளிக்கும் எம்ஜிஆர் தேசிய வேலைவாய்ப்பு சார்ந்த திறன் மேம்பாட்டு திட்டம் பிலிப்பைன்ஸ் நாட்டின் TESDA Technical Education and Skills Development Authority நிறுவனம் அந்த நாட்டின் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் உலகெங்கும் வேலைவாய்ப்பு கிடைத்திடும் வண்ணம் வழங்கி வரும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை மாதிரியாக கொண்டு நம் நாட்டிலும் புதிய அமைப்பு ஒன்றினை உருவாக்கி இந்திய இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திறன் மேம்பாடு அளிக்கவும் அத்தகைய பயிற்சிகளை பெற்றோர் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் வேலைவாய்ப்பு பெறுவதை எளிதாக்கிடவும் புதிய அமைப்பு ஒன்று தேசிய அளவில் உருவாக்கப்பட அனைத்து வலியுறுத்தும். வறட்சியால் பாதிக்கப்பட்ட தமிழக பகுதிகளுக்கு நீர்ப்பாசனத்திற்காகவும் குடிநீர் தேவைகளுக்காகவும் தண்ணீர் கொண்டு செல்லும் நீர் மேலாண்மை திட்டங்கள் செயல்படுத்தப்படும். பெருமளவில் வெள்ளக்காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் தண்ணீரை வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு கொண்டு செல்ல பின்வரும் புதிய திட்டங்களை செயல்படுத்திட மத்திய அரசை வலியுறுத்தி நிதி ஆதாரத்தை பெற்று விரைந்து செயல்படுத்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழகம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். காவேரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை உடனடியாக மேற்கொள்ள மத்திய அரசை வலியுறுத்துவோம். நல்லா தட்டுங்க. நொய்யல் ஆற்றையும் மேற்கு தொடர்ச்சி மலையையும் மையமாக கொண்டு மேற்கு தொடர்ச்சி மலையில் பருவமழை காலங்களில் பெறப்படும் மழை வெள்ள நீரை கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஒன்றிய பகுதி மற்றும் மதுக்கரை வனச்சரகம், வெள்ளப்பதி பிரிவு நண்டங்கரை, முண்டன்துறை, கோவைப்புதூர், போலுவாம்பட்டி வனச்சரகம், நரசிபுரம், தாலியூர் மற்றும் இவற்றை சுற்றியுள்ள இடங்களில் தடுப்பணைகளை அமைத்தும் குளம் குட்டைகளில் மழைநீரை நிரப்பியும் நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம். இரண்டு, காவிரி ஆற்றில் அமைக்கப்பட்டிருக்கும் மோகனூர் தடுப்பணையில் இருந்து நாமக்கல் மாவட்டத்தின் மோகனூர், நாமக்கல், புதுச்சத்திரம், எருமைப்பட்டி ஆகிய பகுதிகளுக்கு தண்ணீர் கொண்டு சென்று நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம். மூன்று, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் காவேரி கட்டளை கதவணை, அக்னியாறு, தெற்கு வெள்ளாறு, மணிமுத்தாறு, வைகை மற்றும் குண்டாறு இணைப்பு கால்வாய் திட்டம். மாணவ மாணவியர்கள் இந்தியாவில் கல்வி பயில்வதற்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் மற்ற வங்கிகளிலும் பெற்றுள்ள கல்விக் கடனை ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தும். வேளாண்மை கடன்களால் அல்லுறும் வேளாண்மை கடன்களால் அல்லலுறும் விவசாயிகளுக்கு அவர்தம் கடன் சுமையை நீக்கும் வகையில் உறுதியான திட்டம் ஒன்றினை உடனடியாக செயல்படுத்த மத்திய அரசை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தும்.
கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தும். மருத்துவம் போன்ற உயர்கல்வியில் சேர நீட் தேர்வில் இருந்து தமிழக மாணவர்களுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வலியுறுத்தும். தாழ்த்தப்பட்ட மலைவாழ் எஸ்சி அண்ட் எஸ்டி மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வழங்கப்படும் வகையில் தனியார் துறைகளின் வேலைவாய்ப்புகளிலும் இடஒதுக்கீடு வழங்க புதிய சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மத்திய அரசை வலியுறுத்தும். இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மதங்களுக்கு மாறும் தாழ்த்தப்பட்ட மலைவாழ் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீட்டை பெறும் வகையில் அவர்களது ஜாதி சான்றிதழ்களில் மாற்றமின்றி மதம் மாறுவதற்கு முன் இருந்தவாறே சலுகைகளை பெற்றிட அனுமதிக்கும் வகையில் புதிய சட்டம் இயற்ற வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வலியுறுத்தும். ஈழத்தமிழருக்கு நீதி. ஈழ இறுதிப் போரில் இலங்கை இராணுவம் தமிழர்களை வீழ்த்தி வெற்றி அடைந்ததற்கு அப்போது நடைபெற்ற திமுக காங்கிரஸ் மத்திய கூட்டணி அரசு வழங்கிய இராணுவ உதவிகள் அடிப்படை காரணமாக அமைந்தன என்று இலங்கை முன்னாள் அதிபர் மஹிந்தா ராஜபக்சே ஒப்புக்கொண்டிருப்பதால் இலங்கையில் நடைபெற்ற போரில் நிகழ்ந்த போர்க்குற்றச் செயல்களை பற்றியும் இனப்படுகொலை பற்றியும் சர்வதேச நீதிமன்றத்தில் முறையான விசாரணை நடத்தப்படவும், இலங்கை இராணுவம் தமிழர்களை அழிப்பதற்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு செய்த ரகசிய உதவிகளை வெளிக்கொணரவும் மத்திய அரசை மத்திய அரசை வலியுறுத்தி உறுதியான நடவடிக்கைகளை, சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்ளும். இந்திய உச்சநீதிமன்றம் இந்திய உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தவாறும் தமிழக அமைச்சரை தமிழக அமைச்சரவை பரிந்துரைத்தவாறும் ஏழு தமிழர்களை உடனடியாக விடுதலை செய்ய தமிழக ஆளுநருக்கு மத்திய அரசும் குடியரசுத் தலைவரும் உரிய ஆணைகளை பிறப்பிக்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசையும் குடியரசுத் தலைவரையும் வலியுறுத்தும். சிறுபான்மை சமூகத்தினரின் உரிமைகளை பாதுகாத்திட பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் எந்த முயற்சியிலும் மத்திய அரசு ஈடுபடக்கூடாது என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வலியுறுத்தும். இந்திய நாட்டின் அலுவல் மொழிகளில் ஒன்றாக தமிழ் மொழியையும் அறிவித்திட வேண்டும் என்று மத்திய அரசை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தும். காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தும். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு முழு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அரசை வலியுறுத்தும். சமூக நீதி, பெண் விடுதலை, மதச்சார்பின்மை, எளியோருக்கு சமூக பொருளாதார பாதுகாப்பு, எல்லோருக்கும் சம வாய்ப்பு என்ற லட்சியங்களை நோக்கி பயணிக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் தொண்டாற்றுவதில் என்றென்றும் முன்வரிசையில் நிற்கும் வீரனாக மக்களுக்கு பணியாற்றும். இந்த இயக்கம் மக்களால் உருவான இயக்கம், மக்களுக்கான இயக்கம் என்ற உறுதிமொழியை மீண்டும் தமிழக புதுச்சேரி வாக்காளர் பெருமக்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக அளிக்கிறது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களுக்கும் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களுக்கும் அவரவர் சின்னங்களில் வாக்களித்து தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை பெற செய்துமாறு வாக்காளர் பெருமக்களை அன்பு கூர்ந்து வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். தேர்தல் தேர்தல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.